இப்போ இந்த அஸ்வினிலே வந்து பார்த்தீங்கன்னா நாலு பாதங்கள் இருக்கும். இப்போ ஒவ்வொரு பாதத்துக்கும் ஒரு சின்ன சின்ன டிஃப்ரென்ஸ் இருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா ashwini natchathiram எடுக்கும்போது சட்டுன்னு கோபம் வரும். அஸ்வினி ஒன்றாம் பாதம் எந்த ஒரு விஷயத்துக்கும் ஒரு டெம்பராக இருப்பாங்க. அந்த விஷயத்தை முடிக்கிற வரைக்கும் கண்ணும் கருத்துமாக அதில் வந்து ஒர்க் ப்ரெஷரோடு இருக்கக்கூடியவங்க, டென்ஷன் பார்ட்டின்னு சொல்லலாம். ஏதாவது ஒன்று யூகிச்சுக்கிட்டு யோசிச்சுக்கிட்டே இருக்கக்கூடியவங்க. இப்போ அஸ்வினி ரெண்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்லா பேச தெரிஞ்சவங்க, ஒருத்தர்கிட்ட எப்படி அணுகணும், பேசுனா எப்படி ஜெயிக்கலாம், வெற்றி. அதே போல் நிறைய கொஞ்சம் மாடர்னாக இருக்கணும், ஷர்ட்டாக இருக்கணும், சாரியாக இருக்கணும், அந்த அந்த இடத்துக்கு எப்படி கட்டணும் அப்படிங்கிறதெல்லாம் யோசிக்கக்கூடியவங்க. அஸ்வினி மூணாம் பாதம் முழுக்க முழுக்க கலை ஞானம் உள்ளவர்கள். ஒரு சங்கீதத்துலேயும் சரி, இல்லைனாக்கா ஒரு ஸ்பீச்லேயும் சரி, அதே போல் தன் படிப்புக்கேற்ற வேலை செய்யக்கூடியவங்க அறுபது சதவீத பேர் அஸ்வினி மூணாம் பாதம். அஸ்வினி நாலாம் பாதம் முழுக்க அம்மா பிள்ளைன்னு சொல்லிடலாம். எமோஷ்னலான விஷயத்துக்காக அடிக்ட் ஆனவங்க, அழுதுட்டா உடனே எடுத்து செய்யக்கூடியவங்க. அவங்க கிட்ட பணிஞ்சு போயிட்டாங்கன்னா அவங்கள ஈஸியாக வந்து வேலை முடிச்சுக்கலாம். அதே போல் எந்த ஒரு விஷயத்தையும் ஆள் மனசு ரீதியாக யோசிக்கக்கூடியவர்கள் இவங்கெல்லாம் வந்து அஸ்வினியில் பிறந்தவங்க.